ஒரு காலத்திலே யாழ்ப்பாணம் வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற வைத்தியர்கள் கூட தெற்குல வந்து வேலை செய்து பிரபல்யமான வைத்தியர்களாக இருந்தவர்கள். ஆனால் இப்போது வடக்கு மாகாணத்தில் இருந்தால் முழு கஞ்சா கபின் எல்லாமே வடக்கு மாகாணத்தில் இருந்தால் இந்தியா ஊடாக தெற்கு கொண்டு வரப்படுது.
போதைப் பொருட்கள் எமது நாட்டுக்குள் ஊடுருவிய காரணமாக முன்னைய ஆட்சியாளர்களால் இந்த மக்களின் மனங்களை மாற்றுவதற்காகவும் மக்களின் திசையை திருப்புவதற்காகவும் எமது நாடு பூராகவும் போதைப் பொருட்கள் சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பல சாரதிகள் சட்டத்துக்கு விரோதமான வகையில் பல போதைப் பொருட்களை பாவிக்கின்றார்கள். அதை போலீஸ் நிர்வாகத்தால் அவதானிக்க முடியாமல் இருக்கின்றது. அதற்கான சட்டங்கள் பூரணமாக இயற்றப்படாது ஒழுங்குபடுத்தப்படாமல் இருந்தது. இன்று அந்த சட்டம் மூலம் இயற்றப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட்டு இந்த சட்டம் சீராகவும் மக்களுக்கு பயனுள்ளதாகவும் அமைவதற்கான இந்த சட்டம் மூலம் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் முன்னைய காலத்தில் மதுபானம் அருந்திவிட்டு பயணிக்கும் போதுதான் போலீசார்கள் இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஐஸ், குடு, கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை போலீசார்களால் இனங்காண முடியவில்லை, உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் அவர்களது மொழி நடையும் கண்களின் உடல் பாவனையும் ஊடாக போலீசார்கள் இனங்காண முடிகிறது. ஆனால் அவர்களுக்கு தண்டிக்க முடியாமல் இருந்தது. ஏனென்றால் அந்த பொருட்கள் அந்த போதைப் பொருட்களை உட்கொள்ளும் போது சட்டத்தின் ஊடாக உறுதிப்படுத்த முடியாமல் இருந்தது. அந்த வகையில் இந்த சட்ட சீர்திருத்தம் மூலம் எதிர்வரும் காலத்தில் இந்த ஐஸ், கூடு, கஞ்சா போதைப் பொருட்களை இனங்காணுவதற்கான புதியதொரு சட்டம் மூலம் சீர் செய்திருக்கிறது. அந்த வகையில் இயன்ற வகையில் அந்த பயன் மக்களுக்கு சென்றடையும். ஏனென்றால் இவ்வாறான போதைப் பொருட்கள் இந்த நாட்டை விடுவிக்க வேண்டும் என்று எமது அரசாங்கம் திடசங்கமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த சாரதிகள், ஒரு சில சாரதிகள் இந்த போதைப் பொருட்கள் அகப்பட்டிருக்கிறார்கள்.
நாட்டினுடைய ஜனாதிபதி அருணகுமார திசாநாயக்கவாக இருந்தாலும், அதே போன்று அரசாங்கமாக இருந்தாலும், அரசாங்கத்திலே இருக்கின்ற அமைச்சர்கள் பார்லமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் எங்களிடம் அரசியல் இல்லை. நாங்கள் நேர்மையாக மக்களுக்கு சேவையாற்றுகின்ற ஒரு நிலையிலே நாங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்ற விடயங்கள் இன்று பரவலாக பேசப்படுகின்றது. இவ்வாறு பரவலாக பேசப்பட்டு கொண்டு இன்று ஒவ்வொரு பிரதேசங்களிலும் என்ன நடைபெறுகின்றது என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். குறிப்பாக இன்று இந்த பிரஜா சக்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பு ஒவ்வொரு ஜிய டிவிஷனுக்குமான ஒரு தலைமைத்துவம் வழங்கப்படுகின்றது. இந்த தலைமைத்துவம் எந்த அடிப்படையிலே வழங்கப்படுகின்றது, யாருக்கு வழங்கப்படுகின்றது, எதற்காக வழங்கப்படுகின்றது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும்.
நாட்டில் வருவாயை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த அரசாங்கம் நிச்சயமாக அந்த ஏற்கனவே இருக்கின்ற புகையிரத சேவையை கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்னொரு விடயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆரம்பத்தில் கொழும்பிலிருந்து அந்த புகையிரத சேவை பிற்பகல் ஏழு மணிக்கு புறப்பட்டதன் காரணமாக அதிகாலை நான்கு அல்லது ஐந்து மணிக்கு மட்டக்களப்பில் சேரக்கூடியதாக இருந்தபடியால் அங்கு பயணிக்கின்ற அலுவலகத்தினர் அல்லது ஆபீசர்ஸ் அடுத்த நாள் அவர்கள் பணிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. ஒரு நாளில் அல்லது குறிப்பிட்ட இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள் பயணத்தை அவர்கள் கொழும்பு சென்று மட்டக்களப்புக்கு வரக்கூடியதாக இருந்தது. தற்போது பதினொரு மணி பிற்பகல் பதினொரு மணி இரவு வேளையில் கொழும்பிலிருந்து அந்த புகையிரதம் புறப்படுகின்றபடியால் அது காலை ஒன்பதரை மணிக்கு மறுநாள் வந்து சேர்கின்றது. இதன் காரணமாக இரண்டு நாட்களை இந்த மக்கள் அனாவசியமாக செலவழிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றபடியால் தயவு செய்து அந்த பழைய டைம் டேபிள், அந்த நேர சூசிகை பின்பற்றுவதன் மூலமாக இந்த புகையிரத சேவையை மக்கள் பயன்படுத்துகின்ற அளவை கூட்டுவதோடு.
மனித வளங்களை சுரண்டுவதற்கு அந்த இளைஞர்களை போதைப் பொருள்களுக்கு அடிமையாக்கி இருக்கிறார்கள். இதற்கு ஒரு சிலர் அரசியல்வாதிகளும் உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். நாங்கள் நினைக்கின்றோம், கிளிநொச்சியில் எந்த தொழிற்சாலைகளும் இல்லாமல் இருந்தது. யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் யாரும் இந்த தொழிற்சாலையை பற்றி கதைக்கவில்லை. ஆனால் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கசிப்பை குறைப்பதற்காக பார் தேவை என்று மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் கூட அந்த பிரதேசத்தை பிரதிநிதித்துக் கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுத்தில் கிளிநொச்சிக்கு பார் தேவை என்று கேட்டிருந்தார். ஆனால் இன்று கிளிநொச்சி பிரதேசம் பூராகவும் பார் நிறைந்து வாழ்கின்றன. இந்த ஒரு அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தொழிற்சாலை வேண்டும் என்று கேட்கவில்லை.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් පමණයි තිබෙන්නේ.
ஆனால் நாங்கள் இங்கே கிளிநொச்சி பிரதேசத்தில் பரந்தன் இரசாயன தொழிற்சாலையை இருபத்தி ஓராம் தேதி அடிக்கல் நாட்டி ஆரம்ப பணியை ஏற்படுத்துகின்றோம். ஏனென்றால் எமது இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பு இல்லாத நிமித்தமாகத்தான் போதைப் பொருளுக்கு அடிமையாகின்றார்கள்.
குழந்தைகளுக்கு பராமரிப்பு நிலையம் கட்டுறதில் ஜேவிபி அரசாங்கம் இந்த விடயத்தை கொண்டு வதை நான் ஆரோம ஆமோதிக்கிறேன். ஏனென்றால் எங்கட வடக்கு மாநிலத்தில் கூட உங்களோட இளங்குமரன் ஒரு குழந்தை ஒன்று இருக்கிறார். அந்த குழந்தைக்கு சில நேரங்களில் என்னத்தை கதைப்பது என்னத்தை கதைக்காது என்று கூட தெரியாது. ஆகவே இந்த குழந்தைகள் பராமரிப்பு நிலையம் மிக முக்கியமானது. முக்கியமாக என்பிபி அரசாங்கத்துக்கு இது முக்கியமாக, ஏனென்றால் இளங்குமரன் போன்ற குழந்தை பிள்ளைகள் வந்து எங்களோட ரஜீவன் போன்ற வயது போன குழந்தை பிள்ளைகள் வந்து பராமரிக்கப்படலாம்.
ஆனையிறவு உப்பளத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அதே நேரம் பரந்தன் இரசாயன தொழிற்சாலையை வரும் இருபத்தோராம் தேதி கைத்தொழில் அமைச்சர் கூடாக அடிக்கல் நாட்டுகின்றோம். அதிலும் பலர் வேலைவாய்ப்புகள் வடமாநில இளைஞர்களுக்கு ஏற்பட போகிறது. அதே நேரம் தீவு பகுதியை எடுத்துக்கொண்டால் கடல் பயணம் போக்குவரத்தை தான் நாங்கள் மேற்கொண்டுகின்றோம். அதுவும் குறிகட்டுவானிலிருந்து வேலணைக்கு அதிகளவான சுற்றுலா பயணி வந்து கொண்டு செல்கிறார்கள். அங்கே வாகனங்களை கொண்டு போய் செல்ல முடியாமல் இருந்தது, படகில் தான் செல்வது. எமது அரசாங்கம் வந்து புதிய பாதை போக்குவரத்து பாதையை இது பெரி பெரியில் வாகனத்தை ஏற்றி கூட செல்லக்கூடியது. இந்த அனர்த்த நேரத்திலும் கூட அந்த அபிவிருத்தி இடையில்லாமல் வேலை நடைபெற்றுக் கொண்டது. வெகு சீக்கிரமாக நைனாதீவுக்கு பாதையினூடாக வாகனத்தை கொண்டு சென்று பயணிகள் அங்கே தமது சேவைகளை பெறக்கூடியதாக ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் போக்குவரத்தை இலகுபடுத்துகின்றோம். எங்களுக்கு தெரியும், எழுதாரைகள் என்று முன்னே அரசாங்கத்தால் எமது பிரதேசத்தில் ஒரு படகை கொள்முதல் செய்து தந்தார்கள். மூன்று மாதம் தான் பாவித்தோம். அதன் பிறகு அது இயங்கவில்லை, பழுதடைந்து விட்டது. இவ்வாறான செயற்பாடுகள் எல்லாம் முன்னே ஆட்சியாளர்களால் ஏற்படுத்தப்பட்டன. ஆனால் எங்களது ஆட்சியாளர்கள் அந்த பிரதேசத்துக்கு என்ன தேவை என்று உணர்ந்து ஓரொரு செயற்பாடுகளையும் செய்து வருகிறது. குறிப்பாக தீவு பகுதிக்கு வீதிகள் சேதமடைந்திருந்தன. வீதிகளுக்கு அதிகளவான நிதிகளை ஒதுக்கி அங்கே தீவு பகுதிகளில் அதிகளவான வீதிகளை புனரமைக்கின்றன. தீவுகளை இனங்காணாமல் இருந்ததுதான் முன்னே அரசாங்கம். ஆனால் எமது அரசாங்கம் தீவு பகுதிகளை உணர்ந்து அனைத்து பிரதேசத்துக்கு ஒப்பாக தீவு பகுதியை முன்னேற்றுவதற்கு கடினமாக முயற்சி செய்து கொண்டு அந்த வகையில் கூட நெடுந்தீவு பிரதேசத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையத்தை ஸ்தாபிக்கின்றது எமது அரசாங்கம்.
ஆகையால் தயவு செய்து இந்த ஊடகங்களிலே கருத்துக்களை சொல்வதை விட்டுவிட்டு, ஏனையவர்களை விமர்சிப்பதை விட்டுவிட்டு, உங்களுடைய செயற்பாட்டின் மூலம் மக்களுக்கான நல்ல சேவைகளை நீங்கள் வழங்குவதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ඔබතුමා අර්ජුනා මන්ත්‍රීතුමා මොකද පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක ඔබතුමායි?
ගරු කතානායකතුමනි, මගේ පළවෙනි ප්‍රශ්න.
මං මම කිව්වේ ඉංග්‍රීසි එකක් තියෙනවා ඒක කියවන්නම් කියලා. එකසිය දහඅට ඒකේ මම සම්පූර්ණම කියවන්නම්. The functions of the Committee of Ethics and Privilege Committee එකේ function එකක්. පළවෙනි එක තමයි a complaint that is submitted to the parliament by a member of parliament. Submitted to the parliament. පළවෙනිම අපිට submit කරන්න ඉඩ දෙන්න ඕනේ. Submit not to the speaker. It says submit to the parliament. With reference to a matter in respect to a violation of uh, ethics and rules of the code of conduct of the members of the parliament or a violation of the privilege of the parliament or a members of a parliament shall be examined. It's a committee, it's the duty of the co- committee, not the speaker. Speaker can't decide whether that's privilege or not. The co- committee should decide. ඔබතුමාලා ලේඛ මණ්ඩලයට මේ කියලා දෙන්න.
ගරු මන්ත්‍රීතුමා ගරු මන්ත්‍රීතුමා Speaker should be satisfied.
මේ තනිකර ඉංග්‍රීසි වලින් තියෙන්නේ. The committee should decide. ඔබතුමාලා ලේඛ මණ්ඩලයට මේ කියලා දෙන්න.
ගරු මන්ත්‍රීතුමා ගරු මන්ත්‍රීතුමා Speaker should be satisfied.
මේ තනිකර ඉංග්‍රීසි වලින් තියෙන්නේ.
ගරු අ, ඔබතුමා අතුරු ප්‍රශ්නය. ඔබතුමාගේ අතුරු ප්‍රශ්නය.